தையல்காரனின் தந்திரம் சிறுகதை.
அக்பர் சக்கரவர்த்தியும் பீர்பாலும் அரசு அலுவல்கள் முடிந்து ஓய்வாக இருக்கும் பொழுது நாட்டு நடப்புகள் பற்றியும் உலக விஷயங்கள் பற்றியும் உரையாடுவது வழக்கம். ஒரு நாள் இதுபோல உரையாடிக் கொண்டிருந்த போது, நம் கண்ணெதிரிலேயே தைரியமாக நம்மிடம் திருடுபவர்கள் இருக்கிறார்களா என்று பீர்பாலிடம் அக்பர் கேட்டார். இருக்கிறார்கள் அரசே, தையல்காரர், பொற்கொல்லர், மளிகை கடை வியாபாரி ஆகியோர்தான் அவர்கள் என்று பீர்பால் கூறினார். உடனே, நீ கூறுவதை நிரூபிக்க முடியுமா என்று பீர்பாலிடம் அரசர் கேட்டார். அப்போது வெளிநாட்டிலிருந்து வந்திருந்த துணி வியாபாரி ஒருவன் விலை உயர்ந்த பட்டு துணி ஒன்றை அரசருக்கு தன் பரிசாக கொடுத்துவிட்டு சென்றான். அரசர் அந்த பட்டு துணியில் அரசிக்கு ரவிக்கை தைக்க விரும்பினார். எனவே கடைத்தெருவுக்கு ஒரு சேவகனை அனுப்பி தையல்காரன் அப்துல்லாவை அரண்மனைக்கு அழைத்து வர சொன்னார். அப்துல்லா வந்ததும் அவனிடம் துணியை காட்டி, இது என்ன துணி தெரியுமா என்று அரசர் கேட்டார். அரசே, இது பாரசீக நாட்டு பட்டு, மிகவும் உயர்ந்த ரகம். இதை போன்ற பட்டு துணி நம் நாட்டில் கிடைக்காது என்று அப்துல்லா கூறினான். இது மிகவும் உயர்ந்த ரகப்பட்டு என்பதை தெரிந்து கொண்டாய். இதில் அரசிக்கு ரவிக்கை தைக்க வேண்டும். துணியை பாழ்படுத்தினாலோ அல்லது திருடினாலோ உனக்கு மரண தண்டனை கிடைக்கும் என்று அரசர் தையல்காரனை எச்சரித்தார். தையல்காரன் துணியை வாங்கிக் கொண்டு தையற் கடைக்கு செல்ல புறப்பட்டான். உடனே பேரரசர் அக்பர் அவனை தடுத்து நிறுத்தி, இதை இங்கேயே வைத்துத்தான் நீ தைக்க வேண்டும் என்று கூறினார். அவனும் அதற்கு சம்மதித்தான். உடனே ஒரு சேவகனை அப்துல்லாவின் தையற்கடைக்கு அனுப்பி தைப்பதற்கு தேவையான சாதனங்களை எல்லாம் அங்கிருந்து அரண்மனைக்கு எடுத்துக்கொண்டு வருமாறு கூறினார். பின்னர் அப்துல்லாவை ஒரு அறைக்குள் வைத்து பூட்டி அரைவாசலில் 2 காவலர்களை காவலுக்கு நிற்குமாறு உத்தரவிட்டார். அப்துல்லாவும் பூட்டப்பட்ட அறைக்குள் உட்கார்ந்து துணியை தைக்க தொடங்கினான். அப்போது அப்துல்லாவின் மகன் அங்கே வந்தான். காவலர்கள் அவனை உள்ளே விட மறுத்தனர். உடனே அப்துல்லாவின் மகன் தான் வெளியிலிருந்தே தனது தந்தையிடம் பேசுவதாக கூறினான். காவலர்களும் வாசல் கதவை திறந்து வைத்துக்கொண்டு வெளியில் இருந்தவாறே அப்துல்லாவிடம் பேசுமாறு அந்த சிறுவனிடம் கூறினர். அந்த சிறுவன் வெளியில் நின்று கொண்டு, அப்பா, அம்மா உன்னை சாப்பிட அழைத்து வர சொன்னாள் என்று கத்தினான். நான் வர முடியாது என்று போய்ச் சொல் என்றான் அப்துல்லா. நீ வரவில்லை என்றால் நானும் போக மாட்டேன் என்று கத்தினான் சிறுவன்.
மடையா, வேலை செய்யும் போது தொந்தரவு செய்கிறாயா? உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கூறி காலில் அணிந்திருந்த காலணியை கழற்றி சிறுவன் மீது கோபத்துடன் வீசினான். உடனே சிறுவன் அந்த காலணியை எடுத்துக்கொண்டு ஓடத் தொடங்கினான். உடனே அப்துல்லா, எனது காலணியை எடுத்துக்கொண்டு ஓடுகிறான், அவனை பிடியுங்கள் என்று காவலர்களை நோக்கி கத்தினான். அதற்கு அந்த காவலர்கள், உன்னுடைய தந்திரம் எங்களிடம் பலிக்காது, அரசருடைய உத்தரவு இல்லாமல் நாங்கள் இங்கிருந்து நகர மாட்டோம் என்று கூறிவிட்டனர். அப்துல்லா அரசியின் ரவிக்கையை தைத்து கொடுத்துவிட்டு அதற்குரிய கூலியை பெற்றுக்கொண்டு வீடு திரும்பினான். சில நாட்கள் கழிந்தன. ஒரு பணிப்பெண் அரசியிடம், அரசியாரே, உங்களுடைய பாரசீக பட்டு ரவிக்கையை அணிந்து கொண்டு கடை தெருவுக்கு ஒருத்தி வந்ததை கண்டேன் என்று கூறினாள். இதை கேட்டதும் அரசிக்கு கோபம் வந்துவிட்டது. அரசி கோபத்தோடு இருப்பதைக் கண்டு அரசியின் கோபத்திற்கு காரணம் என்ன என்று கேட்டார் அரசர். இது போன்ற பட்டு துணி வேறு எங்கும் கிடைக்காது என்று கூறினீர்கள். ஆனால் இது போன்ற பட்டு ரவிக்கையை அணிந்து கொண்டு கடை தெருவுக்கு ஒருத்தி வந்ததை என்னுடைய பணிப்பெண் பார்த்திருக்கிறாள் என்று கூறி அரசி அழுதாள். மன்னருக்கு கோபம் வந்துவிட்டது. பணிப்பெண் மூலம் மேலும் விசாரித்ததில் பட்டு ரவிக்கை அணிந்து கொண்டு கடை வீதிக்கு வந்தது தையல்காரன் அப்துல்லாவின் மனைவிதான் என்பதை மன்னர் தெரிந்து கொண்டார். இது போன்ற துணி நமது நாட்டில் கிடைக்காது என்று நீதான் கூறினாய். உனக்கு இந்த துணி எப்படி கிடைத்தது? உண்மையை சொல்லாவிட்டால் மரண தண்டனை கொடுப்பேன் என்று அரசர் தையல்காரனிடம் கோபத்துடன் கூறினார். அரசின் கோபத்தை கண்ட அப்துல்லா பயந்து போய் உண்மையை ஒப்புக்கொண்டான். அரசிக்கு ரவிக்கை தைக்க கொடுத்த துணியில் கொஞ்சம் வெட்டி அதை தனது காலணியில் மறைத்து வைத்திருந்ததாகவும், மகன் வந்தபோது அவன் மீது கோபப்படுவது போல் நடித்து காலணியை கழற்றி வீசியதாகவும், மகன் காலணியுடன் பட்டு துணியையும் வீட்டுக்கு எடுத்து வந்துவிட்டதாகவும் கூறினான். பீர்பால் சொன்னது எவ்வளவு உண்மை என்பது அப்போதுதான் அக்பர் சக்கரவர்த்திக்கு புரிந்தது. உடனே இந்த முறை மன்னிப்பு என்றும் இனிமேல் இப்படி செய்தால் கண்டிப்பாக மரண தண்டனைதான் கிடைக்கும் என்றும் எச்சரித்து தையல்காரனை அனுப்பிவிட்டார்.
தையல்காரனின் தந்திரம்.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.